السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك هذا بهتان عظيم. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: إن أبغضكم إلي المشاعون بالنميمة والمفرقون بين الأحبة، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்றுள்ளவற்றுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸா இந்த மார்க்கத்தை நமக்கு கண்ணியத்தின் மீது வாழ்கிற நல்ல குணங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற ஒரு அற்புதமான மார்க்கமாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். சில செய்திகளை கேள்விப்படுகிற பொழுது நமக்கு சில ஆச்சரியமான விஷயங்களாக இருக்கும். ரசூலுல்லாஹிடம் ஈமானை ஏற்றுக்கொள்வதற்காக வருகிற சஹாபாக்களுக்கு, சஹாபிய பெண்மணிகளுக்கெல்லாம் அல்லாஹு ரபுல் ஆலமீன் உடன்படிக்கை எடுக்க சொல்லுவான். அப்படி உடன்படிக்கை எடுக்க சொல்கிற பொழுது என்ன வார்த்தையை கொண்டு உடன்படிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அந்த வார்த்தையை குர்ஆனில் அல்லாஹ் அற்புதமாக சொல்லி காட்டுவான். யா ஐயுஹன் நபியு இதா ஜாஅக்கல் முஃமினாத் யுபாயிஅனக, உங்களிடம் உடன்படிக்கை எடுக்க வருகிற பொழுது அந்த பெண்களிடம், மோமீனான பெண்கள் நீங்கள் கேளுங்கள், அலா அல்லா யஸ்ரிக்ன, திருட மாட்டோம் என்று, வலா யஸ்னீன், விபச்சாரம் செய்ய மாட்டோம் என்று, வலா யக்துல்ன அவுலாதஹுன்ன, பெண் குழந்தையின் மீது உண்டான வெறுப்பில் அல்லது ஏதோ ஒரு வறுமையுண்டான பயத்தில் அந்த குழந்தைகளை கொலை செய்துவிட மாட்டோம் என்று அவரிடம் நீங்கள் பையத்தை கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை அல்லாஹ் சொல்லுவான், வலா யஅதீன பிபுஹ்தான், நாங்கள் எந்த சூழலிலும் அடுத்தவர்கள் மீது பொய்யை சொல்லி இட்டுக்கட்ட மாட்டோம் என்று கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். எந்த சூழலிலும் பொய்யை சொல்லி இட்டுக்கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். திருடுகிறான், அது எல்லா இடத்துலையும் அசிங்கமான ஒரு செயலாக இருக்கும். விபச்சாரம் செய்கிறான், எல்லா இடத்துலையும் அசிங்கமான ஒரு செயல். குழந்தையை கொலை செய்வது ஒரு பாதகமான பெரிய ஒரு பாவத்தினுடைய செயல். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இதையும் நீங்கள் சேர்த்து கேளுங்க, ஈமான்தாரிகள் எந்த நேரத்திலும் அடுத்தவன் மீது பொய் சொல்லி இட்டுக்கட்டக்கூடாது. இன்றைக்கி சர்வசாதாரணமாக பேசுகிற பேச்சுக்களில் சொல்லுவோமா இல்லையா, வியாபாரம்னா 4 உண்மையில் 10 உண்மையில் ஒரு 4 பொய்யாவது இருக்கணும், அப்போ தான் வியாபாரம் நடக்கும். குடும்பம்னு சொன்னால் 10 விஷயம் பேசுனா அதில் 2 விஷயம் பொய்யாக தான் இருக்கும், அப்போ தான் குடும்பத்தை ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிற இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் யாரின் மீதும் பொய் சொல்லி இட்டு கட்ட மாட்டோம் அப்படின்னு நீங்கள் பைய செய்யுங்க. அல்லாஹ் எந்த திருட்டை பெரியதாய் நினைக்கிறோமோ, எந்த விபச்சாரத்தை பெருசாக நினைக்கிறோமோ, எந்த குழந்தை கொலை செய்வதை பெருசாக நினைக்கிறோமோ, அந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் போய் சொல்லி இட்டு கட்டாதீங்க அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அதனுடைய பாதிப்பு அவ்வளோ பெருசாகவா இருக்கும் அப்படின்னு நம்மளால் யோசிக்க முடியாத இடத்துல குர்ஆன் இப்படி சொல்லுகிறது. புஹ்தான் என்கிற அந்த வார்த்தைக்கு குர்ஆனுடைய விளக்குரையால் இப்படி விளக்கம் சொல்லுவாங்க. அந்த செய்தியை கேள்விப்படுகிற பொழுது அவர் அது வரைக்கும் ஊரில் நல்ல மனுஷராக இருந்திருப்பார், அது வரைக்கும் ஊரில் ஒரு நல்ல குடும்பத்தில் நல்ல முக்கியமான மனுஷனாக இருந்திருப்பார். ஆனால் அந்த செய்தியை கேட்ட அதிர்ச்சியில் அவர் மீது உண்டான நல்லெண்ணம் போய்விடும், அவர் மீது இதுகாரும் வைத்திருந்த நம்பிக்கை போஞ்சிரும், அவர் மீது இதுவரை வைத்திருந்த எதிர்பார்ப்புகளும் நல்லெண்ணங்கள் எல்லாம் பொய்த்து போகிற அளவிற்கு அந்த புகுத்தான் என்றால் திடீரென்று ஏற்படுகிற அந்த திடுக்கத்தின் மூலமாய், அந்த செய்தியினுடைய வேகத்தின் மூலமாய் அவரின் மீது இருந்த நல்லெண்ணங்கள் போய், நல்ல அபிப்பிராயங்கள் போய் அவரை கெட்டவராக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த புகுத்தான் என்கிற வார்த்தைக்கு திருக்குர்ஆனுடைய விரிவுரையாக விளக்கம் கற்றுத் தருவாங்க. அப்படி என்ன அந்த புகுத்தான் அப்படிங்கிற வார்த்தைக்கு அல்லாஹ் அக்பர் குர்ஆனுடைய நிறைய விஷயங்கள் நாம் பார்க்க முடியும். குர்ஆனுடைய நிறைய விஷயங்கள் நாம் பார்க்கலாம். நாம சொல்லுவோமா இல்லையா, இத்தனை நாள் இவரை பற்றி இவ்வளோ நல்லதாக நினச்சிருந்தேங்க, மனுஷன் தொழுவதான் மாட்டார், ஆனால் நல்ல விஷயம் செய்வார்னு நினச்சிக்கிருந்தேன், மனுஷன் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு பேசுவார்னு நினச்சிக்கிருந்தேன், இவ்வளோ பெரிய மோசமானவனாக இருந்திருக்கிறார் அப்படின்னு உண்மை தெரியும் போது தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒருவர் சொன்ன தகவலை வைத்து பேசுகிற மாதிரி ஈசாவுடைய தாயார் ஈசா இஸ்லாமுடைய தாயார் மரியம் அம்மையாருக்கு அல்லாஹ் வஹி அறிவித்தான் அல்லவா, உங்களுக்கு ஒரு குழந்தையை நான் தரப்போகிறேன் என்று சொல்கிற பொழுது ஈசா இஸ்லாமுடைய தாயார் சொன்னாங்க, என்னை தான் ஆண் யாரும் தீண்டியதில்லையா அல்லாஹ், எனக்கு எப்படி குழந்தை உண்டாகும்? அல்லாஹ் சொன்னால் அது எனக்கு இலகுவானது, நான் குழந்தையை தர்றேன்னு அல்லாஹ். அல்லாஹுடைய கட்டளை ஏற்றுக்கொண்டார்கள் மரியம் அம்மையார். ஆண் இல்லாமல் குழந்தை பிறக்கப் போகிறது, தன்னை திடப்படுத்தி கொண்டார்கள், அதுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டார்கள். குழந்தை உருவாகிறது, வயிற்றில் குழந்தை தங்கி 10 மாதங்கள் கழித்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். குர்ஆனுடைய வரலாறு. பெற்றெடுத்து விட்டு ஊருக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள். ஊருக்கு முன்னாடி வந்து நின்னா ஊரே சேர்ந்து கேட்குது, யா உக்த ஹாரூன் மாகான அபூ கிம்ரா கசௌஇன் ஒமாக்கான தும்முக்கி பகியா. உன் குடும்பத்தில் யார் இப்படி ஒரு கேவலமான செயலை செஞ்சது இல்லையே, உன் குடும்பத்தில் யார் இப்படி ஒரு கேவலமான செஞ்சது இல்லையே. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு இட்டுக்கட்டில் வந்து நிற்கிறாங்க. அது அல்லாஹுடைய கட்டளை, அல்லாஹுடைய கட்டளையினால தான் நாம் இந்த பிள்ளை பெற்றெடுத்தோம் என்பது அவர்களுக்கும் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ ஊருக்கு அதை ப்ரூஃப் பண்ணி ஆகணும். ஏன்னா ஊர் முன்னாடி மரியாதையார் திருமணம் முடிக்கல, ஊர் முன்னாடி அவர் திருமணம் முடித்து வாழல. அதனால் ஊர் கேட்கிறது, ஒமாக்கான தும்முக்கி பகியா, உங்களுடைய குடும்பத்தில் யாரும் இப்படிப்பட்ட ஒரு பாவம் செஞ்சது இல்லையே, ஹாரூனுடைய சகோதரியாக இருந்து கொண்டு இவ்வளோ பெரிய அசிங்கத்தை செஞ்சிட்டீங்களே மாதிரி கேட்கிற பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வார்த்தையை அல்லாஹ் அவன் சொல்லுவாங்க இல்லையா, இட்டுக்கட்டுதல் என்பதை அல்லாஹ் இந்த உம்மத்தில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு கை சேதத்தில் வந்து நிற்கிறாங்க. அல்லாஹ் உடனடியாக அல்லாஹ் பதில் சொன்னான். அந்த பதிலும் நாம் யோசிக்க முடியாத விதத்தில் இருந்துச்சு. அல்லாஹ் சொன்னா, ஃப அஷாரத்திலே, நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், அந்த தொட்டிலில் தூங்குகிற குழந்தையை பார்த்து கையை மட்டும் நீட்டுங்கன்னு அல்லாஹ். ஃப அஷாரத்திலே, அந்த தொட்டியில் தூங்குற ஈசா அந்த குழந்தையை பார்த்து கையை மட்டும் நீட்டுங்கன்னு அல்லாஹ். அந்த குழந்தை பேசியது, கால இன்னி அப்துல்லா ஆத்தானியல் கிதாப வஜஅலனி நபியா, நான் அல்லாஹுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப் வஜஅலனி நபியா, அல்லாஹ் என்னை நபியாக இந்த உம்மத்திற்கு ஆக்கியிருக்கிறான் என்று குழந்தை பேசிய பொழுது அவர்களால் மறுப்பு சொல்ல முடியல. உண்மை அதுதான். ஒரு பொய்யை சொல்லி யார் மீதாவது நாம் துவேஷத்தினால் பொய்யை சொல்லி இட்டு கட்டிடலாம். அந்த இட்டுக்கட்டுக்கு சொன்னதுக்கு பிறகு அவர் தவிக்கிற பரிதவிப்பில் அவரால் எந்த ஆதாரத்தையும் கொண்டு வர முடியாது. கொண்டு வந்தாலும் உலகம் ஏற்றுக்காது. அதுதான் விஷயம். கொண்டு வந்தாலும் இட்டு கட்டிட்டேன்னா கொண்டு வந்தாலும் உலகம் ஏற்றுக்காது. ஏன்னா 100 பேர் கேட்ட இடத்துல 40 பேர் இவர் நல்லவன் சொன்னாலும் மீதி இருக்கிற 30 பேர் சொல்லுவான், செஞ்சிருக்கலாம்பா, இவரும் மனுஷன்தானம்மா. அடுத்து 30 பேர் சொல்லுவான், அவர் அந்த மாதிரி நான் முன்னாடி பார்த்துருக்கேன்பா, இப்போ அது அப்படி அரசு பரசலாக இருந்திருக்கும் அப்படின்னு மீதி 30 பேர் சொல்லுவான். ஆனால் அங்கே ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாருடைய அந்த இட்டுக்கட்டை அல்லாஹ் ஒழிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். முடிவு செய்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுக்குள்ள யாரையும் ஆதாரமாக வைக்கல அல்லாஹ். ஏன்னா வச்சிருந்தா நம்ப மாட்டாங்க.
வச்சிருந்தாலும் நம்ப மாட்டாங்க. அல்லாஹ் அதனால்தான் தொட்டிலில் தூங்கிய குழந்தை அல்லாஹ் பேச வைத்தான். குழந்தை பேசாது, அது பேசுகிறது என்றால் என் தாய் பத்தினி என்பதை நீ ஏற்றுக்கொள். ஆத்தானி இல் கிதாப் கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹுடைய அடிமை. ஆத்தானி இல் கிதாப் வஜஅல்னி நபியா, ஒரு நபியாக என்னை ஆக்கி வைத்திருக்கிறான் என்று சொல்கிற பொழுது, என்னை நபியாக பார்க்க வேண்டும் என்றால் என் தாயை நீ எப்படி பார்க்கணுங்கிற கண்ணியத்தின் பார்வையை பார் என்று ஒரு தொட்டிலில் தூங்குகிற குழந்தையின் மூலமாய் ஒரு நபியினுடைய தாயுடைய கண்ணியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகம் இட்டு கட்டுகிற பொழுது அல்லாஹ் பாதுகாத்தந்தான் என்கிற வரலாறை நாம் யோசிக்குகிற பொழுது நம்முடைய சிந்தனைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா பேசுகிறவன் எதை வேணாலும் பேசி விட்டு போயிடலாம். அதன் மூலமாக வருகிற வலியும், அதன் மூலமாய் அந்த குடும்பம் சந்திக்கிற ரணங்களும், அதன் மூலமாய் அந்த சமூகம் ஏற்படுகிற மாற்றங்களும், அந்த சமூகத்திற்குள்ளே நடக்கக்கூடிய அத்துணை பின் விளைவுகளுக்கும் இந்த ஒரே ஒரு பொய்யும் இட்டுக்கட்டு தான் காரணமாயிரும். இன்னைக்கு அப்படி ஒரு துவேஷத்தில் தான் இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் உலகத்தினுடைய எத்துணை எத்துணை விதமான எதிர்ப்புகள் உண்டோ அத்துணைக்கு மத்தியிலும் இஸ்லாமிய சமூகத்தை ஒரு வகையான துவேஷத்தோடு பார்க்கிற ஒரு சூழல். கிடைக்கிற வாய்ப்புகளில் எல்லாம், கிடைக்கிற வாய்ப்புகள்லாம் ஏதாவது ஒன்று சொல்லணும், கேட்குறோம்னா நம்பணும். அந்த துவேஷத்தினுடைய வேகத்தை இன்னைக்கு ரொம்ப வேகமாக எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் பாதுகாத்து கொண்டு வருகிறார் இந்த சமூகத்தை. அல்லாஹ் அந்த சமூகத்தை பாதுகாத்துட்டு வர்றான். நபிகள் பெருமானாருடைய வார்த்தை நம்மை நிறைய யோசிக்க வைக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கபரத் ஹியானா, உலகத்திலேயே பெரிய மோசடி எது தெரியுமா? உலகத்துல பெரிய மோசடி எது தெரியுமா? அன் துஹத்திஸ அஹாக ஹதீசன் ஹுவ லக பிஹி முசத்திகுன். நீ பேசுனா கரெக்டாக பேசுகிற, உண்மையை பேசுகிற என்று உன்னை உலகம் நம்பிக்கொண்டிருக்க, நீ வ அன்த பிஹி காதிபுன், நீ யாரோ ஒருவரை பற்றி பொய்யை பேசிவிட்டு போய்விடுவாய். ஆனால் கேட்கிறோம் ஃபுல்லாத உண்மைன்னு நம்பி உன்னால் இதுவரை நம்பிக்கை வைத்த அந்த சமூகத்தை, இதுவரை அன்பாய் பார்த்த அந்த சமூகத்தை, இதுவரை அன்போடு பாசத்தோடு பார்த்த அந்த சமூகத்தை வேறொரு பார்வையாய் பார்ப்பதற்கு நீ காரணமாக மாறிடாத. இது ரொம்ப பெரிய மோசடி நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ரொம்ப பெரிய மோசடி. ஒரு குடும்பத்தை, ஒரு உறவை, ஒரு சமூகத்தை எல்லோரும் ஒரு கண் கொண்டு பார்த்து கொண்டிருக்க, உன்னை நல்லவன் நினைச்சிருக்கிற இடத்துல நீ போய் சின்னதாக ஒரு தீயை பற்றி போட்டு போயிடுற. அந்த பொய் அது தீயாய் பற்றி எரிகிற பொழுது அந்த சமூகத்தினுடைய பின் விளைவுகளை நீங்கள் யோசித்து பாருங்க என்கிறார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கப்புறம் ஹியானா ரொம்ப பெரிய மோசடி நாங்கள் ரசூலுல்லாஹ். இது அல்லாஹ் ஜீரணிக்கலங்கிறான். அல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹுடைய வரலாறை நாம் கேள்விப்படுகிற பொழுதெல்லாம், நாம் வாழ்ந்த காலம் அல்ல, 1400 வருடங்களுக்கு முன்னாடி ஆயிஷா ரலியல்லாஹுடைய அந்த கற்பை பற்றி சஃப்வான் முஅத்தல் ரலியல்லாஹோடு சேர்த்து முனாஃபிக்குகள் பேசினார்கள் என்கிற பொழுது, கேள்விப்படுகிற பொழுதெல்லாம் நமக்கு உம்மஹாத்துல் முஃமினீன் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்கிற ஈமானை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும், தந்து கொண்டிருக்கிறான். இல்லை, அதில் மாற்றம் கிடையாது, இல்லை தானே? ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வார்த்தையை அவன் கையாண்ட விதம் வேறு. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு உம்மஹாத்துல் முஃமினீன் ரலியல்லாஹு மதீனா நகரமே குழம்பி போய் நிற்கிறது. மதீனா நகரமே ஒரு விதமான பதட்டத்தை நிற்குது. ஆயிஷா ரலியல்லாஹு மீது இப்படிப்பட்ட ஒரு அவதூறு வந்துருச்சு, ஆயிஷா ரலியல்லாஹுடைய ஒழுக்கத்தின் மீது ஒரு புள்ளியை வைத்து விட்டார்கள் என்று ரசூலுல்லாஹ் ஒருபுறம் பரிதவிக்க, அபூபக்கர் ரலியல்லாஹு தன் மகள் மீது இப்படி ஒரு சூழல் வந்துருச்சேன்னு நினைக்க, ஆயிஷா ரலியல்லாஹு ஒருபுறம் அழுது கொண்டிருக்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அழுகைக்கு பின்னால் அவன் பேசினான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வ தஹ்சபூனஹு ஹய்யினா, நீங்க ரொம்ப லேசா பேசிட்டீங்க அந்த வார்த்தையை, நீங்க ரொம்ப லேசா பேசிட்டு போயிட்டீங்க. ஒஹுவ இந்தல்லாஹி அலீம், அல்லாஹ் சொன்னான் ஒஹுவ இந்தல்லாஹி அலீம், அல்லாஹ்விடத்தில் கடுமையான வார்த்தை இதுன்னு. அல்லாஹ் ஒருவருடைய கற்பு குறித்து பேசுகிற வார்த்தை, ஒருவரை பற்றி அவதூறாக பேசுகிற வார்த்தை, அதை உண்மை நிலை தெரியாமல் பேசுகிற வார்த்தை உங்களுக்கு சாதாரணமாக போச்சா? அல்லாஹ் சொன்னான் ஆயிஷா ரலியல்லாஹுடைய விஷயத்தில் சுபஹானக் ஹாதா புஹ்தானுன் அலீம், ஒரு மிகப்பெரிய இட்டுக்கட்டான ஒரு பொய்யை பரப்பிவிட்டார்கள் என்று குர்ஆனின் மூலமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இட்டுக்கட்டப்படுகிற பொழுது குர்ஆனுடைய வார்த்தையை கொண்டு அல்லாஹ் சொன்னான், நான் பேசுகிறேன், ஹாதா புஹ்தானுன் அலீம், அது பெரிய இட்டுக்கட்டு, நீங்க நம்ப தேவையில்லை என்று எங்கே மரியம் அம்மையார் மீது இட்டுக்கட்டப்படுகிற பொழுது தொட்டில் குழந்தையான ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேச வச்ச மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயிஷா ரலியல்லாஹு மீது மிகப்பெரிய அவதூறு வருகிற பொழுது அல்லாஹ் பேசினான், சுபஹானக ஹாதா புஹ்தான் அலீம், பெரிய ரொம்ப பெரிய இட்டுக்கட்டு சொல்லிட்டு அல்லாஹ் அந்த நூர் சூராவுடைய அந்த ஆயிஷா ரலியல்லாஹுடைய அவதூறு சம்பந்தமா பேசிக்கிட்டே வரும்போது அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷி அல் ஃபாஹிஷா ஃபில் லதீன ஆமனு. உங்களுக்கெல்லாம் போதல இல்லை, அல்லாஹ் கேட்குறான், உங்களுக்கெல்லாம் இப்படியே தான் நடக்குன்னு நினைக்கிறீங்க. இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷி அல் ஃபாஹிஷா ஃபில் லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் விஷயத்துல நீங்க காலம் முழுக்க இப்படி பொய் புரண்டு பேசிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஈமான் கொண்டவர்கள் விஷயத்துல காலம் முழுக்க அவர்களை நிம்மதியாக, அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அவர்களும் இறைவனை அடிபணிந்து வாழ்கிறார்கள், அவர்களும் நம்மை போன்று ஒரு மனிதர்கள், அவர்களும் நம்மை போன்று குடும்பம் உள்ளவர்கள், அவர்களுக்கும் அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது, பராமரிக்க தெரிய எல்லா குணங்களும் இருக்கிறது. அவர்கள் எந்த விதத்திலும் யாருக்கும் தீங்கு விளைவிக்காதவர்கள், எந்த விதத்திலும் அவர்களும் தீவிரவாதத்தை ஆதரிக்காதவர்கள், எந்த விதத்திலும் அவர்களும் ஜனநாயகத்தை தாண்டி போகாதவர்கள் என்று உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலையா? அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கேள்வி இருக்குது. யுஹிப்பூன அன் தஷியல் ஃபாஹிஷா, நீங்க ரொம்ப வேகமா அவங்க மீது அவதூற பரப்பிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்று அல்லாஹ் கேட்கிற அந்த கேள்விக்கு பின்னாடி நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம்.
ஆதீனம் ஒரே வார்த்தையை பேசிட்டு போயிட்டார். நடந்தது ஒன்று, ஆனால் வேறு வகையாய் அவர் பேசிய அந்த இட்டுக்கட்டு, அல்லாஹ் அக்பர், வேகமா வந்தாங்க, பேரிகார்டு தாண்டி இடிச்சிட்டு போனாங்க. அப்படின்னு நாங்கள் கொலை நடுங்கி உட்கார்ந்துட்டோம். உள்ள பார்த்தா பாய்ங்க உட்கார்ந்துருக்கிறாங்க, குல்லா போட்டுக்கிறாங்க, தாடி வச்சிருக்கிறாங்க. இந்த குல்லாவும் தாடியும் நாம் திரும்ப திரும்ப யோசிக்க வேண்டும். குல்லாவும் தாடியும் அது ஒரு மார்க்கத்தினுடைய அடையாளம் தானே தவிர்த்து ஒரு மனித சமூகத்தை வெறுப்பதற்குண்டான அடையாளம் கிடையாது. குல்லாவும் தாடியும் அது ஏதோ பாகிஸ்தான் நாட்டுக்கோ சவுதிக்கோ சொந்தமானது கிடையாது. குல்லாவும் தாடியும் ஒரு ஈமானிய அடையாளத்திற்கு உண்டானது தானே தவிர்த்து அது எங்கும் மனிதர்களை பிரித்து பார்ப்பதற்குண்டான அடையாளம் கிடையாது. எல்லாம் பாதுகாத்தான் அல்லவா? இவ்வளவு வேகமான ஒரு புரளி நடந்த இடத்தை விட்டு விட்டு ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி போய் நின்று பிரஸ்ஸை கூட்டு பேசுகிற பொழுது பார்த்தவன் யாரும் கூட இல்லை, அதை எதிர்த்து சொல்வதற்கு யாரும் கூட இல்லை, அதை மறுத்து பேசுவதற்கு ஆட்கள் கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு பதவியில் இருக்கிறார். பொதுவாக இந்த மதம் மடம் எதற்காக வேண்டி? மடங்கள் என்றாலே அவர்களுக்கு வேலை என்னன்னா தமிழ் வளர்ப்பது வேலை. மடங்கள் தான் இந்த பேராசிரியர் அருணன் சொல்லி காட்டுவார். மடம் அது எதற்கு? அமைதி ஏற்படுத்தணும், அமைதி ஏற்படுத்தணும். மடம் என்பது அது தமிழ் வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது. மக்களுக்கு மத்தியில் சைவ சித்தாந்தங்களை சொல்வதற்கும் அதன் மூலமாய் அமைதியை ஏற்படுத்துவதற்கும் தான் மடங்கள். அதை நிர்வகிக்குவது தான் ஆதீனம். இன்னைக்கு எந்த இடம் அமைதியை பரப்பணுமோ அந்த இடமே ஒரு சமூகத்தின் மீது போற போக்கில் அவதூறை அள்ளி வீசிட்டு போகிற பொழுது அல்லாஹ் பாதுகாத்தான் இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு கொந்தளிப்பாய் மாறி இருக்க வேண்டிய இடத்தை அல்லாஹ் ஒரு நொடியில் அப்படியே கட்டுக்கோப்புகள் இறங்கி தந்து அவனை எதிர்பார்க்காத விதத்தில் காவல்துறை எடுத்து கொடுக்கிறது. நீங்க தான் யார் வேகமாக போயிருக்கிறீங்க எடுத்து கொடுக்கிற பொழுது பதில் சொல்ல முடியாம தடுமாறுறாங்கன்னா இது ஏதோ நாம் விளையாட்டாய் கடந்து போகிற செய்தி கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விஷயத்திலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் தாயாருடைய விஷயத்தை யோசித்து பாருங்க. இட்டுக்கட்டுகள் வருகிற பொழுதெல்லாம் அவர்கள் எவ்வளவு பெரிய வேதனையை சந்தித்திருப்பார்கள் என்பதற்கு இன்னைக்கு நாம் சந்தித்து வருகிற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு உதாரணம். அதான் பாதுகாத்தானா இல்லையா? இல்லைன்னா இந்த ஒரு வாரத்திற்குள் இந்த ஊர் தலைப்பு செய்தியாக மாறி போயிருக்கும். எத்தனை எத்தனை இடங்களில் மற்றதெல்லாம் ஒரு கல்விக்கூடம் ஃபேமஸ் ஆக்கப்பட்டுச்சு, அது ஏதோ வேறு ஒரு போயிடுச்சு. ஒரு சாராய விஷயம் அது பெருசாக ஓடிச்சு, அது எல்லா மக்களுக்குமாக முடிஞ்சு போச்சு. ஆனால் தாடியும் குல்லாவும் இன்று வருகிற பொழுது ஒரு மதத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனையாய் மாறி இருக்க வேண்டிய இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாத்து நிம்மதி தர்றான்னா அல்லாஹ் சொல்கிற வார்த்தையில் நீங்கள் பேச வேண்டிய குணங்களில் அல்லாஹ் பாவங்களை ஒப்பிடுகிறான். திருட்டு எவ்வளவு பெரிய பாவம், விபச்சாரம் எவ்வளவு பெரிய பாவம், கொலை செய்தல் எவ்வளவு பெரிய பாவம், அந்த பாவத்தை விட இது ரொம்ப பெருசுங்கிற அல்லாஹ். அதனால அந்த பாவத்தோடு சேர்த்து திருட்டாவது செய்தவனுக்கும் என்னோடு மறைந்து போய்விடும், விபச்சாரம் இருவரோடும் என்னோடும் மறைந்து போய்விடும். நாலு சோத்துக்களை செஞ்சுட்டு போயிடுவான், அவன் என்னிடம் பேசிக் கொள்வான், என்னிடம் அவன் தௌபா செய்து கொள்வான்.
கொலை எங்கோ யாருக்கோ தெரியாமல் முடிந்து போய்விடும். ஆனால் நீ பத்தி போட்டு போற ஒரு பொய் ஒரு சமூகத்தையே துண்டாடி விடும் என்கிற பாடத்தை அல்லாஹ் உணர்த்துற இடத்துல இது எவ்வளவு பெரிய பாவம் என்று அல்லாஹ் உணர்த்துகிறான். புகுத்தான், நீங்கள் தப்பித்தவறி கூட பொய்யை நீங்கள் இட்டுக்கட்டி பேசி விடாதீர்கள். அது தனி மனிதனாக இருக்கட்டும், தனி மனித வாழ்க்கையின் ஒழுக்கமாக இருக்கட்டும், ஒரு கூட்டமாக வாழ்கிற மக்களாகட்டும், ஒரு தேசத்தினுடைய மக்கள் மீது உண்டான நம்பிக்கையாகட்டும், நீங்கள் பேசுகிற வார்த்தைக்கு பின்னால் அவர்களுடைய வழிகளை புரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணர்த்துகிற அற்புதமான பாடங்களில் அதை அல்லாஹ் பெரும் பாவம் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இது பெரும் பாவம், என்னால் மன்னிக்க முடியாது என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அது அல்லாஹ் கேட்கிறான், யுஹிப்பூன அன் தஷியல் ஃபாஹிஷா, நீங்கள் இப்படியே அவதூறுகளை அள்ளி அள்ளி போட வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? ஃபித்துன்யா வல் ஆஹிரா வலஹும் அஸாபுன் அதீம். அல்லாஹ்வுடைய வார்த்தை, உங்களை உலகத்திலே நான் விட மாட்டேன், மறுமையிலே விட மாட்டேங்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நீங்க சாதாரண ஒரு நிமிஷத்தில் பேசிட்டு போயிடுறீங்க, அதன் மூலமாக ஏற்படுகிற விளைவினால் உங்களை உலகத்திலும் நான் விடமாட்டேன், மறுமையிலும் விடமாட்டேன் என்று அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிற அளவிற்கு உண்டான ஒரு பெரும் ஒரு பாவம் நாம் பேசுகிற புகுத்தான் என்கிற இட்டுக்கட்டினுடைய பாவங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக திரும்ப திரும்ப இந்த சமுதாயத்திற்கு குணங்களை போதிக்கிற இடத்துல அல்லாஹ் நிறைய ஆச்சரியத்தை அல்லாஹ் கற்றுத் தருவான். இந்த சமூகத்திற்கு எவ்வளவு தூரம் நாம் தொழுகையின் மீது, நோன்பின் மீது, ஜக்காத்தின் மீது எவ்வளவு தூரம் நாம் வலியுறுத்தப்படுகிறோமோ அதை விட அதிகமான அளவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குணங்களின் மீது அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு கடிவாளத்தை அல்லாஹ் போடுகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு அய்யூப் அன்சார் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, நான் உங்களுக்கு ஒரு அமலை சொல்லி தரட்டுமான்னு கேட்டாங்க. அமலை சொல்லி தருவதற்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த அமலை நீங்கள் செய்கிற பொழுது யர்லாஹுல்லாஹு வ ரசூலு, இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாஹும் ரசூலும் உங்களை ரொம்ப நேசிப்பாங்கன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். யர்லாஹுல்லாஹு வ ரசூலா, இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் ரசூலும் உங்களை ரொம்ப விரும்புவாங்கன்னாங்க, புரிஞ்சு கொள்வாங்கன்னாங்க. அபூதர் அல்லா அபு அய்யூப் அன்சார் அல்லா கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் அப்பேற்பட்ட ஒரு அமலா எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் ஒரே விஷயம்தான் அழகாய் பிரித்து சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் தஸ்லஹு பைனன் நாஸ் இதா தஃபாசது, ஒரு கூட்டத்துக்கு மத்தியில யாராவது புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைச்சாங்கன்னா உடனடியாய் நீங்கள் அதை சீர்திருத்த நினையுங்கள், உடனடியாக அதை சீர்திருத்த நினையுங்கள். நீங்கள் அந்த குழப்பத்துக்கு என்ன, அந்த குழப்பத்துடைய ஆரம்பம் எங்கே, அந்த குழப்பத்தை எப்படி சரி செய்ய முடியும் என்று நீங்கள் ஆரம்பியுங்கள். மதீனா நகரம் திடீரென்று உமர் அல்லா சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நான் மதீனா மஸ்ஜித் நபவிக்குள்ள உள்ள வர்றேன், உள்ள வந்தா மஸ்ஜித் நபவிக்குள்ள பேச்சு இதே பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன பேச்சு? ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவிமார்ல தலாக்கு விட்டுட்டாங்களா அப்படின்னு பேச்சு ஓடுது.
எங்கேயும் மஸ்ஜித் நபவிக்குள்ள ரசூலுல்லாஹி வீட்டில் ஹப்ஸா அம்மையாருக்கு ஆயிஷா ரலியல்லாஹு மத்தியில் ஏதோ ஒரு சின்ன பேச்சு ஓடுகிறது. அந்த பேச்சு ஓடுறது யாரோ ஒருத்தர் கேட்டு வந்துட்டார். ரசூலுல்லாஹ் வீட்டில் கணவன் மனைவி மத்தியில் சண்டையா, நேரம் வந்து பள்ளியில் வந்து கொளுத்தி விட்டார். ரசூலுல்லாஹ் வீட்டில் மனைவி மேலே தலாக்கு விட்டாங்க, மனைவி மேலே தலாக்கு விட்டாங்க. உமர்லா சொல்லுவாங்க, நான் அந்த நேரம் தான் பள்ளிக்குள்ளே வர்றேன், வந்து இந்த செய்தியை கேட்டால் இந்த செய்தி காட்டுத்தீயாய் பரவுகிறது. ஏன்னா முனாஃபிக்கள் எதிர்பார்த்திருக்கிறாங்க, ரசூலுல்லாஹுடைய குடும்பத்திலையா ஆயிஷா ரலியல்லாஹு விஷயத்திலே அனுபவப்பட்டாச்சு, இப்ப ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தில் ரசூலுல்லாஹ் மனைவி மேலே தலாக்கு விட்டாங்களா அப்படிங்கிற இந்த செய்தியை கேட்ட உடனே உமர்லா சொன்னாங்க, எனக்கு ஹதீஸ்ல இப்படி எழுதுறாங்க, எனக்கு எந்த சிந்தனையும் ஓடலை. ஏன்னா ரசூலுல்லாஹ் என்று வருகிற பொழுது உமர் ரலியல்லாஹு ரசூலின் பக்கத்தில் நிற்பதற்கு யோசித்து அனுமதி வாங்கி சலாம் சொல்லி பேசுகிறவர் உமர் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு மட்டுமல்ல, அத்துணை சஹாபாக்களுமே ரசூலின் தரம் தெரிந்து நெருங்குவதற்கு முன்னால், யா ரசூலல்லாஹ் நான் இந்த சந்தேகத்தோடு வந்திருக்கிறேன், யா ரசூலல்லாஹ் இந்த கேள்வியோடு வந்திருக்கிறேன், யா ரசூலல்லாஹ் எனக்கு இந்த தெளிவை தாருங்கள் என்று அனுமதியோடு நுழைவார்கள். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆனா இது காட்டு தீயா பரவுற விஷயம். நேர ரசூலுல்லாஹ் வீட்டு வாசலுக்கு போனாங்க. வீட்டு வாசலுக்கு போன உமர் ரலியல்லாஹு சலாம் சொல்லல, யா ரசூலல்லாஹ் உள்ள வரலாமான்னு கேட்கல. அடுத்த கேள்வி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அத்தல்லத்தன் நிசா, நீங்க உங்க மனைவி வரல தலாக்கு விட்டீங்களான்னு கேட்டாங்க. சலாம் இல்லை, ஒன்றும் இல்லை, போன வேகத்தில் கேட்டாங்க, உங்க மனைவி வரல தலாக்கு விட்டீங்களான்னு கேட்டாங்க. சூழலை புரிந்து கொள்ள சொல்றாங்க, இல்லை நாங்கள் ஒரே வார்த்தை. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு வேகமாய் களமாடி இருக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு. ஆதீன ஒருத்த வார்த்தையை கொளுத்தி போட்டு போயிட்டார். பின்னால் நடந்த விஷயங்களுக்கு பின்னால் இந்த சமூகத்தினுடைய எவ்வளவு பெரிய ஒடுக்குமுறைகளுக்கு பின்னால் அல்லாஹ் ரப்பல் பாதுகாத்த மாதிரி இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். ஒரு விஷயம் பூதாகரமாய் கிளம்புகிற பொழுது அதை எப்படி அடக்க வேண்டும் என்று முயற்சி செய்யுங்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு மாதிரி இருங்கங்க. நல்லா போனாங்க ரசூலுல்லாஹி வீட்டு வாசல் நுழையல, சலாம் சொல்லல, உள்ள வரலாம் அனுமதி கேட்கல, மனைவியால தலாக் விட்டீங்களா யார் ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சூழல் புரிஞ்சுனாங்க, இல்லப்பான்னாங்க. ஓடி வந்து சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னால் எவ்வளவு சப்தத்தை உயர்த்த முடியுமோ அவ்வளவு தூரம் சப்தத்தை உயர்த்தி சொன்னேன், நீங்கள் சொல்வது போய் ரசூலுல்லாஹ் எந்த மனைவியும் தலாக்கு விடல என்பதை நான் சப்தமாக சொன்னதற்கு பின்னால் தான் அந்த காட்டு தீயாய் பரவிய விஷயம் அமைதியாய் அடங்கி போனது என்று உமர் ரலியல்லாஹு பேசுகிற அந்த வார்த்தைக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது மாதிரி இருக்கணும். எங்காவது ஒரு குழப்பம் வருகிறது, அந்த குழப்பத்தை அவன் வீடு தானே பற்றி எரிகிறது என்று வேடிக்கை பார்க்காதீர்கள். நமக்கு பிடிக்காதவன் தானே, அவனை பற்றி நாலு பேர் தப்பாக பேசிட்டு போறான்னு நினைக்காதீங்க. அடி வாங்கினா அவன் தானே வாங்குவான், நம்மளாம் வாங்க போறோம் என்று நினைக்காதீர்கள். கிளப்பப்படுகிற ஒரு இட்டுக்கட்டுக்கு பின்னால் ஒரு சமூகத்தினுடைய பாதிப்பை உணர்ந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஸ்லஹு பைனன் நாஸ் இதா தஃபாசது.
நீங்கள் வேகமாய் போய் அந்த குழப்பத்தை எப்படி சரி செய்ய முடியும் பாருங்க. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ தகர்ரப பைனஹும் இதா தபாஅது. அங்கே சண்டை நடந்து பிரிகிற ஒரு சூழலில் இருந்தால் அந்த சண்டையை நீங்கள் சமாதானம் செய்து நெருக்கி வைக்க முயற்சி செய்யுங்கள். சண்டை நடந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் மாதிரி இருந்தால், அன்னைக்கு கொளுத்தி போட்டவன் நடந்திருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த சமூகத்தின் மீது இட்டுக்கட்டப்படுகிற எத்தனையோ இட்டுக்கட்டில் இன்னைக்கு பெரிய இட்டுக்கட்டாக வந்து நின்றிருக்கும். இந்த சமூகத்தை பார்க்கிறவர்களுடைய பார்வை வேறு மாதிரி இருந்திருக்கும். தாடியும் தொப்பியும் என்று கூட வரல, குல்லா குல்லா அடுத்தவனுக்கு போட்டு ஏமாத்துறது. இங்கே தாடி போர்கள் ஏமாற்று பொருளுக்கு அல்ல, குல்லாவும் தாடியுமாக இருப்பவர்கள் அல்ல, இங்கே தொப்பியும் தாடியுமாக இருப்பவர்கள் அடுத்தவர்களிடம் அநாகரிகமாக பார்க்கப்பட்டிருப்பார்கள். அடுத்தவர்களுடைய வன்மத்தினுடைய பார்வைக்கு அவர்கள் தீக்கரையாக இருக்க வேண்டும். அவர்கள் எத்தனையோ விதமான கஷ்டத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழலை அல்லாஹ் பாதுகாத்தந்தானா. இந்த சமூகத்தினுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் உற்று நோக்கப்படுகிறது. இந்த சமூகம் ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு நடக்க வேண்டும் என்பது நமக்கு இந்த உலகம் காட்டிக்கொண்டே இருக்கிற ஒரு பாடம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குண நலன்கள் குறித்து ரசூலுல்லாஹ் பேசுகிற பொழுது இந்த சமூகத்துக்கு சொன்னாங்க, இன்னா பகலக்கும் இலைய, எனக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்துவன் யார் தெரியுமா? மறுமையில் நான் இவர்களை பார்த்தால் கோபத்தோடு தான் பார்ப்பேன் நாங்கள் ரசூலுல்லாஹ். இன்னா பகலக்கும் இலைய, எனக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்துகிறவர்கள், என் பக்கம் ரொம்ப கோபமானவர்கள், அல் மஷ்ஷாஉன பின் நமீமா, பிறரை பற்றி குறை பேசி பிறரை பற்றி கோல் சொல்லி பிறருக்கு மத்தியில் சண்டை மூட்டி விடுகிற மனிதனை பார்த்தால் எனக்கு ரொம்ப கோபம் வரும் நாங்கள் ரசூலுல்லாஹ். எனக்கு ரொம்ப வெறுப்பு இருக்கும் நானவன். அவன் எந்த மதம் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லலை. இந்த உம்மத்திற்கு பாடத்தை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. வாழ்கிற காலங்களில் சகோதரத்துவத்தை இணைத்து வாழ்வதற்குண்டான எந்த நபராக இருந்தாலும் அல்லாஹ்விற்கு பிடிக்கும். ஏன்னா முந்தைய காலத்தில் இருந்த ஆதீனங்கள் நமக்கு தெரியும். ஃபாத்தியா சூரா ஓதுவார், இறைவன் கையேந்தில் அந்த பாட்டு தெளிவாக பாடி காட்டுவார், எங்கு போனாலும் இஸ்லாத்தை பெருமையாக பேசுவார். ஈயாக்க நாபது ஒய்யாக நஸ்தானுக்கு நாம் அர்த்தம் வைக்கப்பட்ட அவர் அர்த்தம் வைப்பார். ஒரே இறைவனை வணங்கி ஒரே இறைவனை உதவி தேடி அவர் அர்த்தம் வைப்பார். அந்த ஆடியோ வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அவ்வளவு தூரம் ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக இருந்த மடங்கள் இன்னைக்கு வேறு வகையாய் அது தடமாறி போகிற பொழுது இந்த சமூகத்தினுடைய ஒவ்வொரு சரிவுகளுக்கு பின்னால் நாம் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. ரசூலுல்லாஹ் அடுத்த வார்த்தை சொன்னாங்க, எனக்கு பிடிக்காத மனிதர், இரண்டாவது மனிதர் அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பா. உலகம் ஒற்றுமையாய் வாழ்கிற பொழுது அங்கே ஒற்றுமைக்கு யாரெல்லாம் குந்தகம் விளைவிப்பார்களோ, யாரெல்லாம் அந்த ஒற்றுமையை பிடிக்காமல் பிரிக்க நினைப்பார்களோ அவர்களும் எனக்கு கோபமானவர்கள் நாங்கள் ரசூலுல்லாஹ்.
இது இந்த உம்மத்தை தாண்டி உலக மக்களுக்கான செய்தி. நீங்கள் உலகத்தில் யாராக வேண்டுமானாலும் இருங்கள், எப்பேற்பட்ட உயர் பதவியில் வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் நல்ல நட்புகளை, நல்ல உறவுகளை, மதம் சார்ந்த மத ரீதியாக உண்டான நல்ல நட்புகளை கடைசி வரை பிரிக்காதீர்கள் என்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையினுடைய ஒரு வார்த்தை என்பதை நாம் ஜும்மா மேடை வழியாக உலகத்திற்கு நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மை சுற்றி வாழ்கிற எல்லா சமூகத்திற்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்களும் பாகிஸ்தானை அடிக்கிறோம் என்கிற பொழுது நாங்களும் குரல் கொடுக்கிறோம். தேவைதான். அவர்கள் அநியாயமாய் செய்தால் கண்டிப்பாய் இந்திய அரசாங்கம் எடுக்கிற முடிவிற்கு யாரும் ஆட்சேபனை தெரிவிப்பது கிடையாது. போர் நடக்கிறது என்கிற சூழல் வருகிற பொழுதும் கூட இஸ்லாமியர்கள் யாரும் அதை மாற்று கருத்தாய் சொல்லி பாகிஸ்தான் அடிக்கிறியே எங்கள் வலிக்குன்னு யாரும் சொல்ல போறதில்லை. நாங்கள் வாழ்கிற தேசம் இந்தியா என்கிற பொழுது அந்த தேசத்தை நேசிக்கிறோம். அந்த தேசத்தின் மக்களில் ஒரு 26 நபர்களை காட்டுமிராண்டித்தனமாய் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற பொழுது அதற்கு அரசாங்கம் எடுக்கிற முடிவில் நாமும் சந்தோஷப்படுகிறோமே தவிர்த்து யாரும் ஆட்சேபனை தெரிவிக்கல. ஏன்னா இதுதான் எங்களுக்கு மார்க்கம் கற்றுத்தருகிற அடையாளம். நீங்கள் இங்கே இருக்கிற எல்லா மக்களோடும் இணக்கமாய் வாழுங்கள் என்று மார்க்கம் கற்றுத்தருகிற இடத்துல இங்கேயே சில பேர் நமக்கு எதிராய் வேலை செய்கிற பொழுது உலகத்தினுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன நகர்வையும் இந்த சமூகத்திற்கு எதிராய் புரட்டி போட நினைக்குகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் சொன்ன வார்த்தை தான், ஹாதா சுபஹானக ஹாதா புஹ்தானுன் அலீம். யாரெல்லாம் இந்த புஹ்தான் என்கிற இட்டுக்கட்டை கையில் அடிக்கிறார்களோ அத்துணை பேருக்கும் கொடிய வேதனை உண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழ்கிற காலங்களில் இது போன்ற இட்டுக்கட்டுகளிலிருந்து குறிப்பாய் இந்த சமூகத்திற்கு எங்கெங்கெல்லாம் தீங்கு விளைவிக்க நாடுகிறார்களோ எல்லோருடைய தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்தை பாதுகாப்பானாக. வாழ்கிற காலம் வரை சமூகத்தினுடைய மத நல்லிணக்கத்தை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் தந்து அருள் பாலிப்பானாக. நம்முடைய வாழ்வினுடைய கடைசி சூழல் வரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய நல்ல இஸ்லாமிய அடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம் சமுதாய மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபை தந்து அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.